வாய்கவே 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 வாய்கவே.
ஜமீன்தார் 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 வாழ்க.
வாயக்கா சொரக்கா வெண்டைக்கா வாழ்க.
ஏ அறிவாளி, வரும்போது சுறுசுறுப்பாக வர வேண்டிய நீங்கள் ஏண்டா வரும்போது உங்களுக்கு பலம் குறைஞ்சு போச்சா?
ஓ ஆமா ஏங்க டபுள் உங்களை பார்த்து வாழ்க வாழ்கன்னு சொல்றோம்.
சரி,
மூச்சு நின்று போதா
எப்படி எப்படி அது பார்.
பழம் குறையில எப்பாவோ என்ன?
ஏய், ஜமீன்தார் வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்த வேண்டும்.
ஆமாங்க.
சரி ஐயா.
ஆமா, எனக்காக கொண்டு வந்த மலர் மாலையை நீங்களே இப்படி மாற்றி மாற்றி அணிந்து கொண்டீர்கள், என்னடா காரணம்?
ஐயா மாலை உனக்கு தான் கொண்டு வந்தோம். உனக்கு யாருன்னா எதிரியா இருந்து எங்களுக்கு தெரியாம அந்த மாலையில பாம்பு வச்சு,
ஆடுடு
பாம்பு வச்சு
அது தெரியாம அந்த மாலை நாங்க உனக்கு போட்டு மாலையில இருக்கிற பாம்பு வச்சு
போட்டு
பேச்சு யார்
நீ ரெண்டா கீசி மூட்டான்.
வீசி முட்டான்.
நானா?
எப்படி எப்படி இருந்து சோதனை பண்ணி பாக்குறேங்க.
அறிவாளிடா, என்னை காப்பாற்றுவதற்காக தன்னையே அர்ப்பணிக்க புரிந்திருக்கிறாய்.
ஓ
ஆமாங்க.
உனக்கு உயர்ந்த உள்ளத்திற்கு நன்றி. இனிமேல் இந்த மலர் மாலை உனக்கே பொருத்தமான.
போனா என்ன மாலை மொட்டையா போச்சியா?
ஏண்டா ஏய் வாடா இப்படி.
மாலை மட்டியா பூச்சிங்க ஐயா.
என்ன எனக்கு முன்னதாக வந்து காவலில் ஜாக்கிரதை இருக்க வேண்டிய நீங்கள் எதற்காக இன்று இவ்வளவு கால தாமதமாக வந்தீர்கள்?
ஆமாங்க. ஐயா அது அந்த கதையா ஐயா கேக்குறீங்க?
ஏ, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
அது பெரிய கதை ஆயிப்போச்சுங்க ஐயா.
என்ன
வரம் வழியில தென்னை மர சாலை அண்ணாந்து பார்த்தா அர்த்தனுக்கிறோம் மரம் ஏறி பாலை,
சாலை சாலை
போனா ஏன்டா போன?
பக்கத்திலே ஒரு நந்தவன சோலை.
சரி
ஆமா ஐயா, அங்க அழகான பெண்ணு கட்டி நிக்கிறா சேலை.
சாலை.
பாக்கெட்ல பாத்துங்க கடையில பணம் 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 ஐயா, காசால தால.
ஏய் சாலை சாலை சாலை
அதனால நான் இப்ப என்ன பண்ண போறேன், குடிக்க போறேன் உங்க பூ
சாலை சாலை.
பூ போன்ற காலைன்னு சொல்ல வந்தேன் ஐயா.
பூ போன்ற காலை அப்படி விளக்கமா சொல்லு.
ஐயா
விளக்கமா சொல்ற தத்துவம் போட்ட கம்மியாச்சு.
இல்ல இல்ல நான் கொஞ்சம்
ஓ
ஏண்டா கால தாமதம் என்றால் வழியில் நடந்த கதையை அவன் சொல்றான்.
அவதாரம்
அவன் அடைகிறா விடுங்க, அவன் நம்ம எங்க ஏத்துக்காதீங்க.
சரி, உனக்கு என்ன கால தாமதம்?
ஓ ஆமா, உனக்கு முன்ன யாரு வரணும்?
காவல்காரங்க நீங்க தான் வரணும்.
அப்ப நீயா வந்த?
நானு
உனக்கு முன்ன நாங்க தானே வரணும், அப்ப நீயா வந்த?
கேள்வி அதுதான், எங்க போயிட்டு வரேன்?
நானே உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
சரி,
உங்களை பார்க்கலான்னு வரும்போது என் குடும்பத்துல ஒரே தகராதுங்க.
குடும்பத்தில் தகராறு,
தகராதா?
ஆமா ஐயா, நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
என்னடா பிரச்சனை?
எங்க அண்ணன் வந்து ஒரு கிராமத்து நாட்டாம, என் பொண்டாட்டி எங்க அண்ணன் பொண்டாட்டி தவளி எடுத்துன்னு குழா வந்து தண்ணிக்கு போய்க்கிறாங்க.
நாட்டாம குடி தண்ணி இருக்கு.
ஒரு வயசான பாட்டி என்ன கேட்டுக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் பார்வை கம்மி. அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க, போறாங்க அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு கேட்டுக்கிறாங்க.
சரி,
முன்ன போறது நாட்டாம பொண்டாட்டிய பின்னால போறாங்க தம்பி பொண்டாட்டி சொல்லிக்கிறாங்க.
பக்கத்துல இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, தவறே கிடையாது.
இதுல என்ன தப்புக்குது? என் பொண்டாட்டி கோவம் வந்துக்குது.
தவறே கிடையாது.
ஏண்டா
தவளி குழா வண்டியை போட்டு நேரா என்னாண்ட வந்து, ஏங்க உங்க அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா, என் பொண்டாட்டி என்ன பார்த்து கேக்குறாங்க.
யாருக்கு? உன்னை பார்த்து
என் பொண்டாட்டி என்ன பார்த்து கேக்குறாங்க, உனக்கு அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா? இந்த ஊர்ல இருக்கிற என் அக்கா என்ன பார்த்து கேவலமா பேசுறாளுங்களே, முன்ன போன நாட்டாம பொண்டாட்டி, பின்னால போதாங்க தம்பி பொண்டாட்டின்றாங்களே, இந்த ஊரு பெருசத்தை ஒண்ணுதான் பாக்கணுமா?
அடடே,
நீ பார்த்தா எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கும், என்னப்பா நாட்டாம பொண்டாட்டி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு என் பொண்டாட்டி என்ன திட்டுறாமா?
ஆஹா, பிறகு
நான் என்ன பண்றதுங்க, நான் நாட்டாம பாதி பாக்குறேன், அதை பாதி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்ல.
ஆமா,
நான் என்ன பண்ணி எங்க அண்ணன் எங்க அங்க போறாரு அவரு கூடவே போனேன். நான்
நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பின்னாடியே போனேன்.
என் நாட்டாம பாதி எங்க அண்ணன் அப்படி என்னதான் பாக்குறாரு, அந்த பதிவில் என்ன ஆகுது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படி எங்க அண்ணன் கூடவே போனேன்.
ஓஹோ, அது தெரிஞ்சுக்கணுமே.
நான் எங்க ஊர்ல ஒரு வயசான பாட்டி ஒண்ணு செத்து போச்சு.
சரி,
எங்க அண்ணன் என்ன பண்ணாரு, ஒரு பெரிய மாலையா கட்டி போய் அந்த பாட்டி கழுத்துல போட்டு, அந்த பாட்டிக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவனை பார்த்து எங்க அண்ணன் ஆறுதல் சொல்றாரு, ஏ தம்பி தம்பி ஏன் அழுவுற, உனக்கு மட்டும் அம்மா கிடையாதுடா, எனக்கும் அம்மா மாதிரிதான், இந்த ஊருக்கே அம்மா மாதிரிதான், நாங்கெல்லாம் இருக்கிறோம், போய் தான் எடுத்து அடுக்கணும் எங்க அண்ணன் சொல்லிட்டாரு.
எப்படி வயதிலே முதியவர்கள் இறந்து விட்டார்கள்.
ஆமாங்க.
ஏய், உனக்கு மட்டும் தாய் கிடையாது, இந்த கிராமத்திற்கு தாய் போல் இருந்தவர்கள் இன்று இறந்து விட்டார்களே, சீக்கிரமாக எடுத்து அடைக்கலம் செய்தான்னு ஆறுதல் சொன்னார்.
ஓ ஆமா, எங்க அண்ணன் ஆறுதல் சொன்னாரு பாரு, அப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன் நாட்டாம் பாதி இவ்வளோ இருக்கிறாப்புல இத்தனை எங்க அண்ணன் பாத்துக்கிறான்னு சொல்லி நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி, சரி,
2 நாள் பார்த்து எங்க அண்ணன் உடம்பு சரியில்லை, அவர் மெட்ராஸ் இஎஸ்சி போயிட்டாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியூர் போயிட்டாரு.
வெளியூர் போயிட்டார்.
அந்த நேரம் பார்த்து எங்க ஊர்ல ரவுடி ரங்கம் பொண்டாட்டி தூக்குமான்னு செத்து போச்சு.
யாரு யாரு?
ரவுடி ரங்கம் பொண்டாட்டி, ரவுடி ரங்கம் பொண்டாட்டி தூக்குமான்னு செத்து போச்சு.
ரவுடி ரங்க பொண்டாட்டி.
சைலண்ட் சைலண்ட்.
எங்க அண்ணன் ஆள் இல்லையே, எங்க அண்ணன் ஆள் இல்லை, நாட்டாம் பார்த்து நான் பார்த்தேன், எங்க அண்ணன் பார்த்தா ரெண்டு ஒண்ணு தானே.
ஆமா,
நான் என்ன பண்ண, ஒரு பெரிய மாலையா கட்டி போய் ரவுடி ரங்கம் பொண்டாட்டி கழுத்துல போட்டு ரவுடி ரங்கன்னு பார்த்து ஆறுதல் சொன்னேன்.
ஆறுதல் சொல்றேன்.
ஏ ரவுடி ரங்கா, ஏன்டா அழுவுற, உனக்கு மட்டும் பொண்டாட்டியாடா, எனக்கு கூட்டானா பொண்டாட்டி, இந்த ஊருக்கா பொண்டாட்டி தூங்களா போய்
பாவி, சும்மா விட்டாங்களா உன்ன?
போடு ஐயா. சாவு ஆளுக்கு நாலு பேர் நான் மீன் கட்டிட்டு வரேங்க.
ஏய் படுபாவி, தாய் என்பது பொதுவானது, தாரம் என்பது ஒருவருக்கு உரியது.
என்ன எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன், உனக்கு தான் தாயா அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னது.
ஏண்டா அப்படி சொல்லலாமா? இனிமேல பதவி நாட்டாம பதவிக்கு ஆசைப்படுவியா?
எங்க அண்ணன் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டேன், உனக்கு தான் பொண்டாட்டி, எனக்கு தான்.
ஏய், யாரு யாரு எங்கெங்க இருக்குன்னு ஒரு தகுதி இருக்குடா.
அந்த பனி தூரம் வம்புன்னு கொண்டு விடுன்னு தெரியாது மூச்சு சொல்லிட்டுமா.
எல்லாத்துக்கும் காரணம் உன்னுடைய மனைவி.
என்ன பண்ண, அண்ணா பொம்பளைங்களால வர வம்பு தான் எனக்கு தூரம் ஒழிக்கணும்.
ஏய், மகனை எப்படி அடைத்தவுடன்
ஓ
ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும்.
கூப்பிட்டவுடன் வீர மகேந்திரபுரத்தில் நாட்டு மக்களுக்கு குறைகள் ஏதாவது இருக்கிறதா?
குறை என்று பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
காண முடியாது.
குறையிட்டு பார்த்தாலும் மக்களுக்கு குறை என்பது கிடையாது.
ஆமா,
ஆனால் இந்த ஜமீன் கோட்டையில் எனக்கு தான் பெருத்த குறைபாடு.
என்ன குறை?
எனக்கு ஒரு சகோதரர் இருந்தால் என்னுடைய அக்கால் பதுமை கோமல் என்று சொல்லக்கூடியவர் மாற்றான் ஒருவனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் இந்த ஜமீன் கோட்டை விட்டே ஓடிவிட்டார்கள்.
ஆமா, என்ன பண்ணுங்க ஐயா, காலத்தின் வீரசம் விடு
எங்கு சென்றார்கள், என்ன கதி ஆனார்கள் என்று இதுவரை எந்த செய்தி கிடைக்கவில்லை.
தெரியல.
அன்று முதல் இன்று வரை கண்களை போன்ற இரண்டு தம்பிகள் குமரன் வீரபாண்டி இருவரையும் படிக்க வைத்து ஆளாக்கி இருக்கிறேன். அயல்நாடு சென்ற இளைய தம்பி வீரபாண்டி இங்கு வருவதாக செய்தி வந்துவிட்டது.
பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அப்படியா?
வீரபாண்டி வருகிறார்.
தம்பி வாடா வாடா வாடா.
போட மறந்தியா?
நானா மறந்தேன் உங்களை, நானா மறந்தேன், நானா மறந்தேன் உங்களை, நானா மறந்தேன்.
ஐயா உங்க தம்பியை பாருங்க ஐயா.
ஏய், கற்ற கல்வி பெருமைடா.
ஆமாங்க.
கற்ற கசடர கற்பவை யாவும் கருத்து கொண்டேனே, வள்ளுவர் குரலுக்கு வணங்கி நின்றேனே. இன்பமுடனே வாழ், இன்பமுடனே வாழ்வோமே. நானா மறந்தேன் உங்களை, நானா மறந்தேன். வீடு எங்கும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி, நாங்கள் தானே உங்களின் தம்பி. தாங்கிடும் இதயமென்று மாறாதி. நானா மறந்தேன் உங்களை, நானா மறந்தேன்.
தங்களுடைய தம்பி வீரபாண்டி.
நலம வளம பெற்று சுகமோடு சுகமோடு வாழ வேண்டும்.
வாய் வைங்க, வாய் வைங்க, வாய் வைங்க, வாய் வைங்க,
சைலண்ட் சைலண்ட்.
ஏய்
வாய்.
அவர் ஏன்டா போய் நாய் வைக்க சொல்றேன்?
இல்ல, அதுக்கு சொல்ல வாய் வைக்க சொல்றேனாக்கா
வாய்த்துங்க நல்ல முறையில வாய்த்துங்கன்னு சொல்றான். கம்மியாச்சு.
தவறா பேசவே கூடாது, புரிகிறதா?
நான் கரெக்டாக தான் நீங்க தான் தப்பா நினைச்சீங்க.
எங்கப்பா வாழ வைங்கன்னு சொல்றதுக்கும்
இல்ல அங்கதான்
தம்பி வீரபாண்டி,
வாழ வைங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அவன் கிடக்குறான் விட ஐயா. ஐயா
பல்லினம் மெல்லினம் தெரியும்.
ஐயோ, நான் ஒரு விளையாட்டு கருவி, நான் விளையாட்டு கருவி.
அவன் கிடக்குறான் விடுங்க. ஏங்க அவன் தான் ஒரு ரெண்டா கண்டா விடுங்க
எதுலையுமே விளையாட்டா இருக்காது, அது
ஏய்
தெரியாம சொல்லிட்டேன் ஐயா.
வினையா முடிஞ்சிடும்.
அடக்கம் தேவை
சரி சரி சரி,
அண்ணா,
தம்பி. படிக்க வேண்டும் என்று அயல்நாடு சென்ற ஐயா படிப்பில் எந்தவித குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை அண்ணா, நல்ல முறையில் படிப்பை முடித்து விட்டேன்.
ஆஹா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு, வந்த இடமெல்லாம் உனக்கு அழகான வரவேற்பு கிடைத்திருக்க வேண்டுமே.
ஆமாம் அண்ணா.
சந்தோஷம்.
ஐயா. இருங்க, நீங்களே பேசுனா எப்படி?
ஏண்டா
அதாங்க.
நாங்கெல்லாம் எப்படி ஒற்றுமையா இருந்தோம். வெளிநாடு போய் பணம் செலவு பண்ணி படிச்சு வந்துக்கிறாரு.
ஆமா,
நம்ம நாட்டு படிப்புக்கும் அயல் நாட்டு படிப்புக்கும் என்ன வித்தியாசம் நாங்க சோதனை பண்ணி பாக்குறோம்.
அப்படியா?
நாங்க ஒரு ரெண்டு கேள்விக்காக மூலாதனமா சுத்தினாரா இல்ல ஒழுங்கு முறையா படிச்சாரா சந்தேகமா இருக்குதுன்னா.
சோதனை பண்ண போறோம்.
சரி கேட்டுப்பாரு.
அப்படியா?
ஐயா வாங்க, வெளிநாடு போய் படிச்சிருக்கிறீங்க, நாங்க கேட்கிற ஒரு ரெண்டு ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க.
என்ன கேள்வி?
நான் சாதாரண கேள்வி தான் கேட்கறேங்க.
சரிப்பா, சரி.
ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது, ஒரு பக்கம் சேடு ஓட்டிக்கிறோம், ஒரு பக்கம் நாத்து விட்டுக்கிறோம், ஒரு டசன் வாத்துக்குது. இந்த வாத்து ஓட்டி போய் சேத்துல விட்டா சேத்துல மூட்டை போடுமா நாத்துல மூட்டை போடுமா சொல்லுங்க.
சைலண்ட் சைலண்ட்.
என்னது?
ஓ ஓ
டேய், சேத்தல மேய்கின்ற வாத்து சேற்றில தான் முட்டையிடும், நாத்தல மேய்கின்ற வாத்து நாத்தல தானே முட்டையிடும்.
இவர் தான் வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்தாராம். அது சேத்துலையும் போடாது நாத்துலையும் போடாது, சோத்துல தாங்க மூட்டு போடும்.
அறிவாளிடா, அறிவாளிடா.
உலகம் அறிந்த விஷயம்.
ஏய், என்னடா கேள்வி கேக்குற?
ஓ
அப்படியே நட்டார் முட்டார்னு வச்சிருவேன். ஏய்,
ஆகாசப்பட்டுக்கிறா என்ன
நீ மட்டும் தான் கேள்வி கேட்பியா?
நீங்க?
உனக்கு என்ன பாச்சு?
நானே கேள்வி கேப்பண்டா.
உனக்கு எத்தனை கேள்வி ஒண்ணு கேள்றான், எத்தனை கேள்வி ஒண்ணு கேள்றான் கேள்றா
கேள்விலாம் கேட்கமா? அப்படியே கேள்விடா.
சரி கேளு.
ஐயா, உங்களை நான் ரெண்டு கேள்வி கேட்க போறேன்.
அப்படியா?
ஆமா ஐயா, நடு ரோட்ல ஒரு பெண்ணை கொலை பண்ணி போட்டாங்க.
சரிப்பா.
அந்த பெண்ணுடைய பாடி எங்க இருக்கும் சொல்லுங்க பாக்கலாம்.
ஏடா, இது நாடு இருந்த விஷயமாயிருக்கு.
எப்படி என்ன?
பாருங்க, அந்த பெண்ணுடைய பாடி ரோட்ல தாண்டா கிடக்கும்.
போங்க அப்பா, தான் படிச்சுட்டு வந்தீங்களா, படிச்சு கீச்சிட்டு வந்தீங்களா, போங்க.
டேய், என்ன பேசுற?
ஆமாங்க, பதில் தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்குங்க.
என்னடா சொல்ற?
தப்பு தப்பாலாம் பதில் சொல்லி அசிங்கப்பட்டுடாதீங்க.
அது எப்படியா? இல்லப்பா,
இல்ல, நான் அதுக்கு பதில் நான் சொல்றேன் ஐயா.
நீ சொல்லு.
சொல்றா பட்டு பட்டுங்க.
நடு ரோட்ல ஒரு பெண்ணை கொலை பண்ணி போட்டாங்க.
சரி,
அந்த பெண்ணுடைய பாடி எங்க இருக்கும் தெரியுமா?
எங்க
ஜாக்கெட் உள்ளவே தான்.
ஏய் யாரை பார்த்துனா கேள்வி கேட்டா மாட்டான் கம்மியாச்சு கேள்வி.
மேலே போட்டு பார்க்கலாம்.
இறந்த பிணத்திற்கு என்ன பெயர் சொல்லுவாங்க?
என்ன?
இறந்து விட்டா?
ஓ, இறந்து விட்டா போனோம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அது தெரியாது நம்மளுக்கு.
அது
செத்து விட்டாங்க.
ஏய் அவங்க நடக்கிறாங்க,
சரி விடு.
ஏய், நோவு கேளு. ஆரம்பம் பண்ண வேண்டியதுதான்.
நேரம் கடந்து கொண்டு போகிறதுங்க. சரி ஐயா, இருக்கிறாரு.
சைலண்ட்.
அவர்
தம்பி,
ஒரு முக்கியமான செய்தி,
தமிழியா
சந்தோஷமான செய்தி.
எனக்கு ராணுவத்திலிருந்து அழைப்பு கிடைத்திருக்கிறது.
சைலண்ட்.
அப்படியா?
ஆதலால் இப்போது ராணுவம் சென்று ராணுவத்திலே பணிபுரிந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
சைலண்ட்.
அளவற்ற மகிழ்ச்சி.
ஓ
என்னுடைய தம்பிக்கு ராணுவத்தில் வேலை கிடைத்திருக்கிறது. ஏய், அவன் படித்த படிப்புக்கு நல்லதொரு வேலை கிடைத்திருக்கிறது.
ஓ, தகுந்த வேலை கிடைத்திருக்கிறது.
தமிழ் குடும்பத்திலே ஒருவர் ராணுவத்தில் செல்ல என்றால்.
ஜமீன் கோட்டைக்கு தான் பெருமை.
ஏய்.
ஆமாங்க.
ஓ.